கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே தேவ சமூகத்தை தேடி ஓடி வந்திருக்கிற உங்களை கர்த்தர் நாமத்தினாலே நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். சுகமும் பெலனும் வல்லமையும் உங்களோடு என்றென்றும் இருப்பதாக. ஆமென். chennai சமாதான திருச்சபை இந்த அதிகாலை வேளையிலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறது. அதிகாலை ஜெப ஆராதனை இல்லை தேவன் நம்மோடு இடைபடும்படியாக தேவன் அடியேனுக்கு உணர்த்தின வசனத்தை குறித்து நம்ம பார்க்க போறோம். இந்த தேவ செய்தி சற்று நேரம் இந்த தேவ செய்திக்கு ஒரு தலைப்பு கொடுக்க வேண்டும் என்றால் எப்படி கொடுக்கலாம்னா, போராட்டம் உண்டு ஆனால் போராட்டமே எல்லை இல்லை. போராட்டம் உண்டு ஆனால் போராட்டமே எல்லை இல்லை அப்படிங்கிறத குறித்து நம்ம பார்க்க போறோம். நீதிமொழிகள் 4:18 நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிக அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும். நீதிமானுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிக அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும். இந்த வேளையிலே கர்த்தர் நம்மோடு உணர்த்தின வசனம் என்ன அப்படின்னா, நம்ம கொரிந்தியர்ல 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 8-9 வசனத்தின்படி, நாங்கள் எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போறதில்லை, கலக்கமடைந்தும் மனம் முறிவடைகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. வாழ்க்கையில போராட்டம் இருக்கலாம், ஆனா அந்த போராட்டமே எல்லையாயிராது, போராட்டமே எல்லையாயிராது. நம்ம இன்றைய காலை வேளையில யோசேப்பை குறித்து நம்ம தியானிக்க போறோம். கனி தருகிற செடி யோசேப்பு, கனி தருகிற செடி யோசேப்பு. அதை அந்த பரிசுத்தவானை குறித்து நம்ம பார்க்க போறோம். வேதத்திலே அநேக அற்புதங்களை செய்திருக்கிறாங்க, அநேகர் பரிசுத்தவான்கள் அற்புதங்களை செய்திருக்கிறாங்க. இந்த அற்புதங்களின் தொடக்கமாக இருந்த மனிதர் தான் யோசேப்பு. வேத புஸ்தகம் 66 புஸ்தகங்கள் இருக்கிறது. வேதத்திலே 66 புஸ்தகங்கள் இருக்குது. அதுல யாத்திராகம புஸ்தகம் அற்புதங்களின் புஸ்தகம் என்று அழைக்கப்படுகிறது. அற்புதங்களின் மனிதர்கள் என்று அழைக்கப்படுகிறவர்கள் முக்கியமாக குறிப்பா 2 பேர், அதுல மோசேவும் எலிசாவும். இவங்க எல்லாம் யோசேப்புக்கு பிறகுதான் வர்றாங்க. வேதத்திலே ஒரு மனிதனுக்கு அற்புதம் அடையாளம் கிரியை செய்தென்றால் முதலாவதாக யோசேப்பின் காரியத்திலே நாம் பார்க்கலாம். யோசேப்புடைய காரியத்தை பார்க்கலாம். யோசேப்புடைய வாழ்க்கையை குறித்து நம்ம தியானிக்க போறோம். ஆதியாகமம் 41:14 பார்வோன் யோசேப்பை அழைப்பித்தான், அவனை தீவிரமாக காவல் கிடங்கிலிருந்து கொண்டு வந்தார்கள். தீவிரமாக காவல் கிடங்கிலிருந்து கொண்டு வந்தார்கள். அழைப்பை பெற்ற அவன், தரிசனத்தை பெற்ற அவன், இலக்கை பெற்ற அவன், ஒரு நோக்கத்தை பெற்ற அவன், தேவன் தரிசனத்தை கொடுக்கிறாரு.
தேவன் தரிசனத்தோட முடிவை கொடுக்கிறாரு. சூரியனும் சந்திரனும் உன்னை வணங்கும் அப்படிங்கிறாரு. கதிர்கட்டுகள் உன்னை சுற்றி வணங்கி நிற்குங்கிறாரு. தரிசனம் நாம் பெறப்பட்டிருக்கிறோம், இலக்குகள் நமக்கு இருக்கு, கனவுகள் நமக்கு இருக்குது. ஆனா பாதையிலே தேவன் சொல்லலை. நல்லா கவனிக்கணும். யோசேப்புக்கு தரிசனத்தை கொடுத்த தேவன், யோசேப்புக்கு தரிசனத்தின் முடிவை கொடுத்த தேவன், யோசேப்புக்கு அதை எப்படி அடையணும் அப்படிங்கிற பாதை இங்க தெளிவா சொல்லப்படலை. ஆனாலும் யோசேப்பு எந்த இடத்துல கலங்கினதாகவோ புலம்பினதாகவோ தன்னைத்தானே நொந்து கொண்டதாகவோ எங்கும் போடல. ஆனா அவனுக்கு ஒரு விஷயம் தெரிந்திருக்கிறது, போராட்டம் இருக்கும், ஆனா போராட்டம் அது எல்லையா இருக்காது. போராட்டங்கிறது எல்லையா இருக்காது. முடிவு ஆரம்பம் அற்பமானாலும் முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். இந்த யோசேப்போட காலத்துல பாத்தீங்கன்னா, அவனுடைய ஜீவியத்துல பாத்தீங்கன்னா, அவன் பிறந்ததுல இருந்து ஏற்றம் இறக்கம், ஏற்றம் இறக்கம், ஏற்றம் இறக்கம், கிராஃப் ஏறுது, கிராஃப் இறங்குது. ஆனா நல்ல நேர்கோட்டிலே ரைஸ் ஆக மாட்டேங்குது, லாபத்தை நோக்கி உயர மாட்டேங்குது, வளர்ச்சியை நோக்கி உயர மாட்டேங்குது. கொஞ்சம் ஜான் ஏறினா முளம் சரிக்குது, ஜான் ஏறினா அப்படியாக இருந்தது யோசேப்புடைய வாழ்க்கை. ராகேலுக்கு குழந்தை இல்லாத போது குழந்தை உண்டு என்று அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறவராக அந்த யோசேப்பு என்னும் குழந்தை பிறக்கிறத பார்க்கலாம். ராகேலுடைய சந்தோஷம் கொஞ்ச நேரம் இருந்தது. அப்ப யோசேப்பு பிறந்த உடனே அவன் கொண்டாடப்பட்டான். ஆனா தாய் மரித்துடுறாங்க. தகப்பன் அவனை நல்லா பார்த்துக்கிட்டான். ஆனா சகோதரர்கள் பயக்கிறாங்க, அவனை விற்கிறாங்க. போத்திபார் வீட்டிலே அவன் போறான். போத்திபார் வீட்டிலே அவன் காரியதர்சி ஆகிறான். அதே சமயத்துல அவன் மனைவி மூலியமா சிறைக்கு தள்ளப்படுறதை பார்க்கலாம். சிறைக்கு தள்ளப்படுறதை பார்க்கலாம். ஆரம்பம் அந்த 17 வயசுல இருந்து அவன் 30 வயசு வரைக்கும் ஏற்றம் இறக்கம், ஏற்றம் இறக்கம். ஆனா ஆதியாகமம் 41:14 பிரகாரம் பார்வோன் யோசேப்பை அழைப்பித்தான். அவனை தீவிரமாய் காவல் கிடங்கிலிருந்து கொண்டு வந்தார்கள். காவல் கிடங்கிலிருந்து கொண்டு வந்தார்கள். நம்ம பார்க்கலாம், யோசேப்பு வந்து கொஞ்சம் ஏறுறான், 2 படிக்கட்டு ஏறுறான், 4 படிக்கட்டு கீழே இறங்கிறான். 2 படிக்கட்டு ஏறுறான். நமக்கு 1000 ரூபாய் சம்பாதிச்சோம்னு வச்சுக்கோங்க, ஒரு மாசத்துக்கு 10,000 ரூபாய் சம்பாதிச்சோம்னா 15,000 ரூபாய் நமக்கு செலவு வரும். இப்படிதான் நம்மளுடைய வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. ஆனா எப்ப ராஜாவின் மூலம் அழைக்கப்பட்டானோ, சிறைச்சாலையிலிருந்து எப்போ அவனை வெளியே கொண்டு வந்தார்களோ, அவனுடைய வாழ்க்கையிலே இறக்கமே கிடையாது. ஏற்றம் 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 தான். 13 வருஷங்களாக நொந்து கிடந்தவன், அடிமைத்தனத்திலே இருந்தவன் எப்போ ராஜா அழைப்பித்தானோ அப்போதிலிருந்து அவருடைய வாழ்க்கையிலே ஏற்றங்கள் தான். இயேசு ராஜா நம்மை அழைத்திருக்கிறார் என்ற நிச்சயம் நமக்கு இருக்கிறது. ஆனா இலக்கை நோக்கி நாம் ஓடுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும், இலக்கை எடுக்க வேண்டும்.
எல்லாம் ஆரம்பம் அற்பமா தான் இருக்கும், ஆனா முடிவு சம்பூர்ணமா இருக்கும். சவுல் கழுதையை தேடி ஓடினவன் தான் அவன் ராஜாவாகிறத பார்க்கலாம். தாவீது ஆடு மேய்ச்சவன் தான் அவன் ராஜாவாகிறத பார்க்கலாம். எஸ்தர் அடிமை பெண்ணாக இருந்தவன் தான் அவன் ராணியாக இருக்கிறத பார்க்கலாம். மொர்தெகாய் ஒரு கேட் கீப்பராக இருந்தவன் தான் அவன் ராஜாவுக்கு இரண்டாம் ஸ்தானத்தில் இருக்கிறத பார்க்கலாம். அந்த கோரேஸ் ஒரு மேய்ப்பனால வளர்க்கப்பட்டவன் தான், ஆனா அவன் ராஜாவாகிறத பார்க்கலாம். அப்ப நாம எப்படி இந்த அதிகாலை வேளையில எதை தியானிக்கணும் அப்படின்னா, விழுந்து போனவர்களை குறித்து நாம் படிக்காம, பார்க்காம, கேட்காம எழுந்து நின்றவர்களை, ஜெயித்தவர்களை, பிரகாசித்தவர்களை நாம் நோக்கி பார்க்க வேண்டும். குறிப்பா யார் பிரகாசித்தது? இயேசு கிறிஸ்து பிரகாசித்தார். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். நாம் இந்த காலை வேளையில விழுந்து போனவர்களை பார்க்காம, தோற்று போனவர்களை பார்க்காம, புறங்குறுவர்களை கேட்காம, நன்மைக்கு ஏதுவான காரியங்களிலே நம்முடைய நாட்டத்தை கொண்டு விடுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். பாருங்க, இந்த யோசேப்புடைய சூழ்நிலை அடிமைத்தனத்தில் இருக்கும்போது ஒரு இறுக்கமான சூழ்நிலை தான். அந்த இறுக்கமான சூழ்நிலையிலும் அவன் இன்பமாக இருக்க கற்றுக்கொண்டான். அவன் தெரிஞ்சதெல்லாம் எபிரேய மொழி. ஆனா எகிப்துல அவன் அடிமையா போன போது அவன் எகிப்திய மொழியும் அவன் கற்றுக்கொள்றதை பார்க்கலாம். நாம் ஒரு அடிமைத்தனத்திலே இல்லாத சமயத்தில் இருக்கும்போது நாம் பலவற்றை கற்று உணர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். ஒரு இடுக்கமான சூழ்நிலையிலே நம்முடைய மனம் இன்பமாக இருக்கணும். ஏன்னா கஷ்டமா இருக்கும்போது நம்ம எதையுமே சிந்திக்க முடியாது. கவலைப்படும் போது கற்பனைகளுக்கு இடம் கொடுத்தோம்னா நோக்கத்துக்கு அது போகும். அதனாலே நாம் அந்த இடுக்கமான சூழ்நிலையை நாம் மாற்றி அமைக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். பாருங்க, நம்ம நினைக்கிறோம் கொஞ்சம் அதிகமா சிரிச்சுட்டா கூட கொஞ்சம் நாள்ல நமக்கு துக்கம் வந்துடும், கொஞ்சம் சந்தோஷமா இருந்தா கூட அடுத்த நாள் அழ வேண்டியிருக்கும். அப்படி இல்லை பிரியமானவர்களே, நாம் மனதிலே ஒரு மன ரம்யமா இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுதும் இருதயத்திலே வாழ்வோ தாவோ, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய சித்தம் இல்லாமல் என்னுடைய வாழ்க்கையில எதுவும் நிகழாது அப்படிங்கிற ஒரு நிச்சயம் நம்பிக்கை இருக்கணும். யோபுவை போல ஒரு மனது, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். சரிங்களா? ஏன்னா ஒரு முடி கூட அவருடைய சித்தம் இல்லாமல் கீழே விழுகாது என்று போட்டிருக்கும் பொழுது என்னுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய வாழ்க்கையிலே தேவனுடைய சித்தம் இல்லாமல் ஒன்றும் நடக்காது. அதனால காலை வேளையில நாம் எப்படி இருக்கணும்னா, சகலவற்றைக்கும் நாம் நன்மைக்கு ஏதுவாக தான் நடக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். சகலவற்றும் நன்மைக்கு ஏதுவாக தான் நாம் நடக்கிறது என்று பார்க்கணும். வேதவசனம் பாருங்க, எல்லாமே நன்மைக்கு ஏதுவாக நடக்குது அப்படின்னு சொல்லல, எல்லாமே நடக்கிறதெல்லாம் நன்மைக்கு ஏதுவாக நடக்குதுன்னு சொல்லல, ஆனா நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. ரோமர் 8:28 பார்க்கலாம். அன்றியும் அவர் தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. நல்லா கவனிக்கணும். வேதவசனத்தை அறிந்து புரிந்து படிக்கும் போது தேவன் அழகா பேசுவார். எல்லாமே நம்முடைய வாழ்க்கையில நன்மைக்கு ஏதுவா நடக்கல, ஆனா நன்மையா நடக்கல, நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறத பார்க்கலாம். அப்ப இலக்கை, தரிசனத்தை நாம் தொடரும் பொழுது, அதை நோக்கி பயணிக்கும் பொழுது இடையில ஒரு இளைப்பாறுதல் கிடைச்சா அதுல இருந்துக்கூடாது.
ஆரானு தேராகு இவங்கெல்லாம் பாபிலோன்ல இருந்து புறப்பட்டு வர்றாங்க, ஊர் தேசத்திலிருந்து புறப்பட்டு வர்றாங்க. இடையில ஆரான் அப்படிங்கிற ஒரு செழுமையான பிரதேசத்தை கண்டு அங்க 2 வருஷம் இருந்தாங்க பாருங்க. ஆனா அவங்களுடைய இலக்கு என்ன? கானான். உங்களுடைய இலக்கு என்ன? பரம இலக்கு என்ன? ஒரு டார்கெட் இருக்கு. நம்ம இவ்வளவு தூரத்துல இந்த வருஷத்துல இவ்வளவு முடிக்கணும். அதுக்காக ரெஸ்ட்லயே இருந்துக்கூடாது. எப்படி தேராகு ஆரானிலே இருந்து மரித்து போய்விட்டானோ அதே போல நாம் இளைப்பாறுதலிலே இருந்து நாம் மறக்கப்பட்டு விடுவோம். நாம் மறக்கப்பட்டு விடுவோம். அதனால நம் இலக்கு கானான் என்பது நம்முடைய இலக்கு என்றால் பயணித்துக் கொண்டே தான் இருக்கணும், பயணித்துக் கொண்டே இருக்கணும். ரூத்து ஓர்பாலும் தான் பயணித்தாங்க கானானுக்கு. ஆனா ஓர்பால் திரும்பி போய்விட்டதை பார்க்கலாம். ரூத்துக்கு கிடைத்த அருமையான வாழ்க்கை ஓர்பாலுக்கும் கிடைத்திருக்கலாம். ஆனா பாருங்க, அவர் திரும்ப தன்னுடைய தேசத்துக்கே போய் விடுறதை பார்க்கலாம். நாய் தன் கக்கினதை திரும்ப தின்னும். அதனால நாம் நம்முடைய பழைய வழிகளை விட்டு புதிய மனிதனை தரித்துக் கொண்டு நன்மைக்கு ஏதுவான கிருபைக்கு ஏதுவான பாதைகளிலே நாம் நடக்க வேண்டும். நாம் பிரயாசப்படணும். பிரயாசப்பட்டாதான் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். நல்ல ஒரு உதாரணம் சொல்றேன், கவனிங்க. இந்த காலை வேளையில சிந்தனைகள் வார்த்தைக்கு நேரா இருக்கட்டும். தேவன் பழைய ஏற்பாட்டிலே எகிப்திலிருந்து புறப்பட்ட ஜனங்களை 40 வருஷமாக மன்னாவினால் போஷித்தார். ஒருவனுக்கு காலை சாப்பாடு என்ன, மாலை சாப்பாடு என்ன, மதியான சாப்பாடு என்ன, அதுக்கெல்லாம் மன்னாவினாலே உண்டான உணவுகள். அது அப்பமா இருக்கலாம், பணியாரமா இருக்கலாம், அதிரசமா இருக்கலாம், எதுவா இருக்கலாம். ஆனா மூணும் மன்னாதான். அதை இடித்து அரைத்து செய்யணும். அந்த மன்னா எங்க பொழியும்? பரத்திலிருந்து வந்த மன்னா, தேவ தூதர்கள் சாப்பிடுகிற மன்னா, அது பனித்துளியின் மேல பூமியில பொழியும், பனி மேல பொழியும். அவ்வளவு தூரம் பல கோடி மைல் பயணித்து வந்த மன்னா நேரா அவங்க வீட்டிலேயே வந்திருக்கலாமே. எதுக்கு அவங்க போய் ரோட்ல போய் எடுக்கணும், வீதியில எடுக்கணும், கிரவுண்ட்ல போய் எடுக்கணும்? தேவன் பிரயாசப்படுகிறாயா, வேலை செய்கிறாயா, அதை பார்க்கிறார் தேவன். தேவன் நீங்கள் பிரயாசப்படுகிறீர்களா, உங்களுக்கு கொடுத்த கட்டளைகளை நீங்கள் நிறைவேற்றுகிறீர்களா? ஒருவன் ஒருபடி ஓமர் எடுக்க வேண்டும் என்றால் அவன் போய் எடுக்கணும். அவ்வளவு தூரம் கோடிக்கணக்கான மைல்கள் பயணித்து வந்த மன்னா டைரக்டா அவங்க வீட்டுல இருந்திருக்கலாம். இல்லைன்னா தேவன் அப்பமாகவே போசித்து அவங்களுக்கு கொடுத்திருக்கலாம். புதிய ஏற்பாட்டுல இயேசு செய்கிறார் இல்லையா, 5000 பேருக்கு 5 அப்பம் 2 மீன், 4000 பேருக்கு சில அப்பங்கள் சில மீன்களை 2 மீனை கொண்டு போஷிக்கிறார் இல்லையா, டைரக்டா ஃபுட்டாவே கொடுக்குறாரு இல்லையா? அதே மாதிரி பழைய ஏற்பாட்டு மக்களுக்கு உணவாவே கொடுத்துருக்கலாமே, ஏன் மன்னாவை கொடுத்தார்? கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கிறார். தேவன் நீ வேலை செய்கிறாயா, குனிந்து நிமிர்கிறாயா? சில பேர் குனியவே மாட்டாங்க. வேலையிலே தங்களுடைய வேலையிலே கொஞ்சம் கூட குனிந்து கொடுக்க மாட்டாங்க, வளைந்து கொடுக்க மாட்டாங்க. அப்ப அதை பார்க்கிறார் தேவன். மன்னா டைரக்டா வீட்டுல பொழிஞ்சிருக்கலாம், இல்ல டைரக்டா அப்பமா கிடைச்சிருக்கலாம். அந்த எலியா பார்த்த அந்த சம்பவத்துல வருது இல்லையா, எடுக்க எடுக்க மாவு குறையாது இருந்தது, வர வர எண்ணெய் குறையாது இருந்தது, அதெல்லாம் பார்க்கணும் இல்லையா? அதே போல மன்னா இங்க இருந்து இருந்திருக்கலாமே, ஏன் வெளியில போக சொல்றாரு? எல்லாம் காலை நேரத்துல மன்னாவை சேகரிக்கிறவர்களாக, வார்த்தை சேகரிக்கிறவர்களாக, பிரயாசப்படுகிறவர்களாக இருக்கணும். நாம நம்மை தூக்கத்துக்கு விற்று போற்றவர்களாக இருக்கிறோம். எப்படி அந்த ஏசா அந்த நல்ல பங்கை விற்று போட்டானோ, சீர்கெட்டவனாக இருந்தானோ, அதே போல காலை வேளையிலே தேவனை தேடாமல் நாம் சீர்கெட்டு போனவர்களாக நாம் இருக்கிறோம். காலை வேளையிலே நீங்க எங்க வேணாலும் இருக்கலாம், பெட்ல கூட இருக்கலாம், ஆனா பெட்டு கீழே முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே நான் உண்மையே நம்பி இருக்கிறேன், என்னுடைய குடும்பம் என்னுடைய தொழில் எல்லாம் உண்மை நம்பி இருக்கிறது, ஆண்டவர் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிகள் என்று நம் பிரயாசத்தை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கர்த்தரிடம் நாம் விசுவாசத்தை வைக்கணும், விசுவாசத்தை வைக்கணும். சரிங்களா? நாம் எந்த தொழில வேணா இருக்கலாம், எந்த காரியங்களை வேணா செய்யலாம், ஆனா புதியவைகளை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும், புதியவைகளை கற்றுக்கொள்ள வேண்டும். எகிப்திலே யோசேப்பு அடிமையா தான் இருந்தான், ஆனா அவன் எகிப்தின் பாஷையை கற்றுக்கொண்டான். டைம் மேனேஜ்மெண்ட், நேரத்தை எப்படி குறைவான நேரத்துல அதிகமான வேலையை எப்படி செய்யறது, எப்படி பஞ்சத்துக்கு தப்பு வைக்கிறது, அதெல்லாம் அவன் தன்னுடைய தானே வளர்த்து கொள்கிறத பார்க்கலாம், தன்னை தானே வளர்த்து கொள்கிறத பார்க்கலாம். சரிங்களா? நமக்கு நல்ல நண்பர்கள் நமக்கு தேவை, நமக்கு நல்ல நண்பர்கள் தேவை. சரிங்களா? கெட்ட நண்பர்கள் இருந்தா அதை அறவே நாம் ஒட்டி எடுத்து வெட்டி எடுத்து விட வேண்டும். ஒட்டி வெட்டி எடுத்து விட வேண்டும். ஒட்ட வெட்டி எடுத்து விட வேண்டும். தேவையில்லாத காரியங்களுக்கு நாம் இடம் கொடுப்போம் என்றால், சரிங்களா, நாம் இலக்கை சரியாக அடைந்து விட முடியாது, அடைந்து விட முடியாது. நல்ல நண்பர்கள், நல்ல போதகர்கள் நமக்கு தேவை. டாக்டர் கத்தி எடுக்கிறாருன்னா, டாக்டர் மருத்துவர் கத்தி எடுக்கிறாருன்னா உடம்புல தேவையில்லாத வெட்டி அகற்ற போறாருன்னு அர்த்தம். உடம்பெல்லாம் புண்ணா இருக்கு, சீல் பிதுக்கப்பட்டாதான் அது மருந்து வச்சு கட்ட முடியும். ஒரு மருத்துவர் கத்தி எடுக்கிறதுக்கும் கொலகாரன் கத்தி எடுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. மருத்துவர் ஏன் கத்தி எடுக்கிறாருன்னா, தேவையில்லாத வலியுள்ள பாகத்தை அதிலிருந்து அகற்றி எடுக்கிறதுக்கு நன்மைக்கு ஏதுவாக மருத்துவர் கத்தி எடுக்கிறார். போதகர் ஏன் கத்தி எடுக்கிறார்னா, பட்டயத்தினாலே பேசுகிறார் அப்படின்னா உங்களிடமிருந்து தேவையில்லாத காரியங்களை அகற்றும்படி போதகர் பட்டயத்தை எடுத்து பேசுகிறார். ஆனா கொலகாரன் கத்தி எடுத்தான்னா கொல்லத்தான் கத்தி எடுப்பான். மருத்துவர் போதகர் கத்தி எடுக்கிறார்னா உங்களை நன்மைக்கு ஏதுவான வழியிலே நடத்த கத்தி எடுக்கிறத பார்க்கலாம். பட்டயம், பட்டயம் என்பது வேத வசனத்துக்கு ஒப்பீடாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப சீல் பிதுக்கணும், காயம் கட்டணும். அப்ப மருத்துவ சிகிச்சைக்கு நம்மை நாமே ஒப்பு கொடுக்கணும். மருத்துவ சிகிச்சைக்கு ஒப்பு கொடுக்கலன்னா தலை முதல் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை ஃபுல்லா உடம்பு ரணமா இருக்கிறத பார்க்கலாம். எந்த மனிதன் தன்னைத்தானே ஒப்பு கொடுக்கிறானோ அந்த அறுவை சிகிச்சைக்கு அவன் பிழைத்திருக்கிறான், அவன் பிழைத்திருக்கிறான். மண்ணானது குயவனுடைய கையிலே இருக்கும் பொழுதும் அழகான பானையாக வளையப்பட முடியும். சரிங்களா? இல்லை நான் வளைய முடியாதுன்னா மண்ணாவே இருக்கதான் வேணும். அந்த மண் அப்படியே தான் மிதிக்கப்படுறதுக்கு தான் அது ஆகும். ஆனா மகிமை அந்த மண் பாத்திரமாக அது மண் வளையப்படும் போது அது மகிமையின் பாத்திரமாக, இன்னும் நல்லா சொல்ல போனா கிருபா பாத்திரமாக, தேவனுடைய மகிமையை பெற்றுக்கொள்கிற பாத்திரமாக அது மாறுகிறது. அந்த பாத்திரம் நாம தான், அந்த பாத்திரம் நாம தான். தேவையில்லாம வாழ்க்கையில ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னா அதையே நொந்து கொண்டு இருக்கக்கூடாது. ஏன்னா வேதவசனம் என்ன சொல்லுது? சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று நாம் அறிந்திருக்கிறோமே.
அப்ப பாத்தீங்கன்னா யாக்கோபு சொல்றதை பார்க்கலாம். ஆதியாகமத்துல இதெல்லாம் எனக்கு விரோதமாக நடக்கிறது. யாக்கோபு என்ன சொல்றாரு? அவன் பிள்ளை இறந்து போனது, பென்யமீனை கூட்டிட்டு போறது, அவன் என்ன தன்னைத்தானே புலம்புகிறான், இதெல்லாம் எனக்கு விரோதமாக நடக்கிறது, விரோதமாக நடக்கிறது. யாக்கோபுக்கு அந்த அறிவு வேண்டும். என்ன அறிவு? தன்னுடைய பிள்ளை சொன்னானே, என்ன சொன்னா, 17 வயசுல ஒரு கனவு கண்டா, சூரியனும் சந்திரனும் அவனை வணங்குவதாகவும் அரிக்கட்டுகள் அவனை வணங்குவதாக கனவு கண்டானே, என் பிள்ளை மரித்ததை நான் பார்க்கல, அதனால அவன் உயிரோடு இருக்கிறான் அப்படின்னு ஒரு நிச்சயத்திருக்க வேண்டும். அவன் ஒரு நிச்சயத்திருக்க வேண்டும். நமக்கும் அது போல சரிங்களா, ஒரு நிச்சயம் இருக்க வேண்டும். ஏன்னா தேவன் நமக்கு ஆயத்தம் பண்ண நன்மைகளை நம் கண்கள் காணவும் இல்லை, காதுகள் கேட்கவும் இல்லை, இருதயத்திலே அது இன்னதென்று தோன்றவும் இல்லை. அப்ப யாக்கோபு புலம்புறான். என்ன புலம்புறான்? இதெல்லாம் எனக்கு விரோதமாய் நேரிடுகிறது. எதுவும் விரோதமாக நேரிடலை, சகலமும் நன்மைக்கு ஏதுவா நடக்கிறது, சகலமும் நன்மைக்கு ஏதுவா நடக்கிறது. அந்த ஆதியாகமம் 42:36 ரோமர் 8:28 நம்ம கம்பேர் பண்ணி படிக்கும் பொழுது தேவன் நம்மோடு இடைப்படுகிறார், தேவன் நம்மோடு இடைப்படுகிறார். அதே போல வாழ்க்கையில முன்னேறி போயிட்டு இருக்கும்போது நம்மளுடைய தோல்விகளை அடுத்தவர் மீது பலி போடக்கூடாது. அடுத்தவர் மீது உன்னாலதான் இப்படி ஆச்சு, நம்ம தோத்துட்டு நம்ம மனைவி மேல, நம்ம பிள்ளைகள் மேல, நண்பர்கள் மேல, சபை மேல பழி போடக்கூடாது. ஒருத்தர் இருந்தா வண்டி ஓட்டவே தெரியாது, ஆனா அவன் என்ன சொல்றான், இந்த ஊர்ல ஒருத்தருக்கு வண்டி ஓட்ட தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எப்ப சொல்றான்னா 8 பேரை இடிச்சு சொல்றான். இந்த ஊர்ல ஒருத்தருக்கு வண்டி ஓட்ட தெரியல, எத்தனை பேரை இடிச்சு சொல்றான்? 8 பேரை இடிச்சுட்டு 9ஆவதா சொல்றான். ஏன்னா அவனுக்கு வண்டி ஓட்ட தெரியல. அதனாலதான் பழிய அடுத்தவங்க மேல போடுறதை பார்க்கலாம். அதே போல நமக்கு நம்முடைய காரியத்தை சரியா செய்ய தெரியல, அதனாலதான் சபை மீது, போதகர் மீது, விசுவாசிகள் மீது, நண்பர்கள் மீது, உறவினர்கள் மீது, தாய் தங்கை மீது பழி போட்டுக் கொண்டிருக்கிறோம். நம்மை நாமே பழி போடாம இது என்னாலதான் வந்துச்சு, அடுத்தவர்களே தப்பு செஞ்சிருந்தாலும் நாமே அதை ஆற்றி தேற்றுகளாக வேண்டி அந்த வெந்த புண்ணிலே வேல்பாய்ச்சல் சொல்லுவாங்க இல்லையா, பட்ட காலிலே படும் கெட்ட குடியை கெடும் சொல்லுவாங்க இல்லையா, அதே போல நாம் அடுத்தவர்கள் மீது பழி போடாம நாம் எவ்வளவு ஏனாலும் அந்த துக்கத்தை உள்ளாக சுமக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். வளர்ச்சியில தான் பாருங்க, வளர்ச்சி இருக்கு அப்படின்னா பாடுகள் இருக்கும், வளர்ச்சி வேணும்னா பாடுகள் இருக்கும், சரியா? நிறைய பேர் பார்க்கலாம், நல்லா வளருவாங்க, திடீர்னு கீழே விழுந்துருவாங்க, நல்லா வளருவாங்க, திடீர்னு கீழே விழுந்துருவாங்க. ஏன்னா பக்குவப்படுறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு பதவி கிடைச்சதுனால, பக்குவப்படுறதுக்கு முன்னாடியே அவங்க பணம் கிடைச்சதுனால கீழே விழுந்துடுறாங்க. அப்ப நாம தேறணும்னா அப்ப நமக்கு உபத்திரவம் வேணும். பரீட்சை இருந்தா தான் தேற முடியும், பரீட்சை இருந்தா தான் தேற முடியும். இளையகுமாரனுக்கு பணத்தை எப்படி கையாளுறது தெரியல, அதனால அவன் எல்லாவற்றையும் இழந்து போனான், எல்லாவற்றையும் இழந்து போனான். சவுல் பக்குவப்படலை, அதனால அவன் தன்னுடைய ராஜ்ய பாரியத்தை இழந்து போறதை பார்க்கலாம். தேவன் நமக்கு ஒரு உபத்திரவத்தை கொடுக்குறாரு அப்படின்னா அந்த உபத்திரவம் நல்லது, அதனால உன்னுடைய பிரமாணங்களை நான் கற்றுக்கொண்டேன் அப்படின்னு நாம எடுத்துக்கொள்ளணும். சரிங்களா? நல்ல நண்பர்கள் தேவை. நம்ம எப்ப பார்த்தாலும் பாலிஷ் போடுறது நமக்கு பக்கத்திலே இருந்துட்டு, சரிங்களா, நம்ம கெட்ட வழியில் நடத்துற நண்பர்கள் நமக்கு தேவையில்லை. பாருங்க, கடைசியாக சொல்லி முடிக்கிறேன். பேதுரு யூதாஸ், பேதுரு யூதாஸ். பேதுரு வந்து இயேசு பேதுரு சொல்றாரு, மனுஷகுமாரன் இப்படியா பாடுபட வேண்டும், சிலுவையில மரிக்க வேண்டும் அப்படின்னு தன்னுடைய தீர்க்கதரிசனத்தெல்லாம் பேதுரு சொல்றாரு. பேதுரு மூத்த அப்போஸ்தலன் இயேசு வந்து என்ன சொல்றாரு, ஆண்டவரே இது உமக்கு சம்பவிக்க கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது பேதுரு மூத்த ஊழியக்காரன் இயேசுக்கு சாதகமா ஆதரவா பேசுறாரு. ஆனா இயேசு என்ன சொல்றாரு, அப்பாலே போ சாத்தானே அப்படிங்கிறார். அப்பாலே போ சாத்தானே. பேதுருவா அப்பாலே போ சாத்தானேங்கிறாரு. ஏன் அப்படின்னு பார்க்க போறோம். அடுத்து யூதாஸ் வர்றான். கெத்செமனே தோட்டத்திலே இயேசு ஜெபிச்சுட்டு சீஷர்களோடு இருக்கும் பொழுது அந்த யூதாச இயேசு என்ன அழைக்கிறாரு, பேதுரு என்ன அழைச்சாரு, அப்பாலே போ சாத்தானே. பேதுரு அந்த யூதாஸ் என்ன அழைக்கிறாருன்னா நண்பனே சிநேகிதனே என்கிறார். ஏன் அவனை சாத்தானே அப்படிங்கிறாரு, இவனை சிநேகிதங்கிறாரு அப்படின்னா இயேசுக்கு உண்டான தரிசனம் சிலுவையில அவர் மரிக்கணும், சிலுவையில மரிக்கணும். அந்த சிலுவையில மரிக்கிறதுக்கு இவன் ஒரு காரணமாக இருந்தான். இவன் ஒரு தரிசனம் நிறைவேறுவதற்கு யூதாஸ் காரணமாக இருந்ததுனால அவனை சிநேகிதன் அழைக்கிறத பார்க்கலாம். இந்த தரிசனத்தை தடுக்கிற வகையிலே பேதுரு பேசுறதுனால சாத்தானே அப்படின்னு சொல்றதை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நம்ம தோற்கிறவருடைய பேச்சை கேட்கக்கூடாது, ஜெயிக்கிறவர்களுடைய பேச்சை கேட்கணும். யோசேப்பு காரிய சித்தி உள்ளவன் அப்படின்னா அவன் வெற்றிகரமானவன் அர்த்தம், வெற்றிகரமானவன் அப்படின்னு அர்த்தம். அதனால இந்த காலை வேளையிலே நாம் தரிசனத்தை பெற்றவர்களாக நாம் இருக்க வேண்டும். வாழ்க்கை என்பது ஏற்ற இறக்கங்கள் மட்டும் கிடையாது, போராட்டம் மட்டும் கிடையாது, போராட்டம் மட்டும் கிடையாது. சரிங்களா? வாழ்க்கை போராட்டமே எல்லை கிடையாது. நமக்கு ஒரு நல்ல வாழ்வு காத்திருக்கிறது. ஆரம்பம் அற்பமா இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாகும். தேவன் சொல்கிறார், நான் உங்கள் பேரில் வைத்திருக்கும் நினைவுகள் அது தீமைக்கு ஏதுவான நினைவுகள் அல்ல, நன்மைக்கு ஏதுவான நினைவுகளே. இப்ப காலை வேளையில உற்சாகமா இருங்க. எது வந்தாலும் சரிங்களா, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். யோசேப்போடு இருந்த தேவன், யோசேப்பு அடிமையாக கொண்டு செல்லப்பட்ட போதும் யோசேப்போடு இருந்த தேவன், போத்திபார் சிறையிலே தள்ளப்பட்ட போதும் அங்கே கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். அதனால நீங்க இரக்கத்துல இருந்தாலும் குழியில இருந்தாலும் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவரே தூக்கி விடுவார், அவரே கண்மலை மீது உங்களை நிறுத்துவார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.